ஸ்ரீமதே ராமானுஜாய. மிக்க வேதியர் வேதத்தின் நுட்பொருள் நிற்கப்பாடிய நெஞ்சுள் நிறுத்தினான் தக்க சீர் சடகோபன் என் நம்பிக்கு ஆட்புக்க காதல் அடிமை பயனன்னே. அனைவருக்கும் என் பணிவான வணக்கம். நான் மதுரையிலிருந்து ஜோதிடர் சுந்தரராஜன் பேசுறேங்க. காதலும் ராகுவும் அப்படிங்கிற ஒரு தலைப்படுத்தி இன்னைக்கு நம்ம வந்து பார்க்க போறோம். அது என்ன சார் காதலும் ராகுவும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ ஒருத்தருக்கு ராகு திசை வந்து போயிட்டு இருக்கு. அந்த நேரத்துல தன்னுடைய காதல் சம்பந்தமான விஷயங்கள் எவ்வாறு செயல்படும் அப்படிங்கிறதா இந்த தலைப்பினுடைய நோக்கம் சார். அப்ப முதல்ல ராகுவினுடைய தன்மை என்ன அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரியணும். அப்ப ராகு அப்படின்னாலே வேற்று மொழி, வேற்று கலாச்சாரம், இதுதான் அடிப்படையாகவே ராகுவினுடைய ஒரு தன்மை. அதாவது வெளிநாடு சொல்றோம் இல்லையா, அது எல்லாமே வேற்று மொழி, வேற்று கலாச்சாரம் எல்லாமே ராகுவினுடைய அமைப்பு. அதுக்கு அடுத்தபடியா நம்ம பார்த்தோம்னா ராகு அப்படிங்கிறது ஒரு விஷயத்தை பெரிதுபடுத்தி காமிக்கிறது. ஒரு விஷயத்தை அதை சின்ன விஷயமா இருக்கும், அதை அப்படியே வந்து பெருசா வந்து காமிக்கிறது, இதுதான் வந்து ராகு. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா புகழ், புகழ்றது, புகழுக்கு வந்து அடிமையாகிறது. அதுக்கு அடுத்தபடியா நம்ம பார்த்தோம் அப்படின்னா சார், இம்மீடியட்டா, அதாவது பேராசைப்படுறது அப்படின்னு சொல்றோம் இல்லையா, எனக்கு வந்து இப்போ ஒரு விஷயம் வேணும் அப்படின்னா அது இப்பவே எனக்கு வேணும். சுயநலம் அப்படின்னு சொல்லுவாங்க. சுயநலம், பேராசை, இது பூராமே ராகுவினுடைய ஒரு அமைப்பு சார். அப்ப ஒரு பையனுக்கு ராகுவோட திசை நடந்துகிட்டு இருக்கு. கரெக்டா அந்த டீனேஜ் பருவம் அப்படின்னு சொல்லக்கூடியதான அந்த 20 வயசு இந்த காலகட்டத்துல ராகுவோட திசை நடக்குது. அப்ப ராகு வந்து KP முறையில ஒற்றைப்படை பாவங்களினுடைய ஒரு தொடர்புல இருக்குன்னு வச்சுக்கிறேன். அப்ப அவருக்கு அந்த காதல் சம்பந்தமான விஷயத்துல ஒரு கட்டுப்பாடு அப்படிங்கிறது இருக்காது. என்ன சார் கட்டுப்பாடு இருக்காது அப்படின்னா, அதான் முன்னாடியே சொன்ன மாதிரி வேற்று மொழி, வேற்று கலாச்சாரம், வேற்று இனம் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அதாவது வேற ஜாதி, வேற மதம், இதெல்லாம் வந்து பார்க்காது. ஆக்சுவலா பொண்ணை பிடிச்சிருக்கா பிடிச்சிருக்கா அவ்வளவுதான். அவங்க வந்து என்ன ஜாதி என்ன மதம் இதெல்லாம் வந்து ராகு வந்து பார்க்க மாட்டார். வெளி தோற்றத்தை வைத்து எடை போடக்கூடிய கிரகம் அப்படிங்கிறது ராகு அப்படின்னு பார்க்கும்போது தனக்கு பிடிச்சிருக்கா சரி ரைட்டு அவ்வளவுதானே ஒழிய பெரிய லெவல்ல இது வந்து பார்க்காது ஆக்சுவலா ராகு. அப்ப இந்த மாதிரியான விஷயத்த நிறைய வந்து தூண்டி விடும் அப்படிங்கிற மாதிரி. அதுக்கடுத்து முக்கியமா நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்த ராகு அப்படிங்கிறது கலாச்சாரத்துக்கு எதிரான ஒரு கிரகம் சார். ப்ராப்பரா ஒரு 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 கலாச்சார ரீதியா ஒரு சில விஷயம் இருக்குன்னா அதை வந்து ஃபாலோ பண்ண விடாது ராகு. அதுக்கு எதிராகவே யோசிக்க தோணும். இதுதான் ராகுவினுடைய ஒரு அமைப்பு. அப்ப ராகு அதே மாதிரி தன்னுடைய சொந்த நட்சத்திரத்திலே இருக்கார். ராகு ராகுவினுடைய நட்சத்திரத்திலேயோ, கேதுவோட நட்சத்திரத்திலேயோ, சுக்கிரனோட நட்சத்திரத்திலேயோ, புதனோட நட்சத்திரத்திலேயோ, இந்த மாதிரியான கிரகங்களின் நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய நேரத்துல அந்த ராகு ஒற்றைப்படை பாவங்களை இயக்குறாரு. கரெக்டா அந்த பருவ வயது வருது, காதல் சம்பந்தமான விஷயத்துக்கு வரும்போது நிச்சயமாக கலாச்சாரத்தை மீறி ஒரு சில விஷயத்தை வந்து செய்ய விடும், செய்ய தோண்டும் ராகு அப்படிங்கிறது. அப்ப முதல்ல இந்த ராகுவோட திசையில நம்ம என்ன மாதிரியான விஷயத்தை செய்ய தூண்டும் அப்படின்னா சார், வேற்று மொழி, வேற்று இனம், வேற்று கலாச்சாரத்தினுடைய அந்த மாதிரியான விஷயத்தை எதுவுமே பார்க்காம, ஒன்ன பிடிச்சிருக்கா சரி நான் love பண்றேன் அதை தான் பார்க்குமே ஒழிய வேற எதையும் பார்க்க. அதுக்கடுத்து கலாச்சார ரீதியான ஒரு சில கட்டுப்பாடு இல்லாம ஒரு சில விஷயத்தை வந்து செய்ய தூண்டும். இந்த கட்டுப்பாடு அப்படிங்கிறது ராகு கிட்ட கிடையாது. கட்டுப்பாடு இல்லாத கிரகம் அப்படிங்கிறது ராகு. அதே மாதிரி தன்னை வந்து யாராச்சும் ஒருத்தர் அதிகமா புகழ்ந்தாங்கன்னு வச்சுக்கிறீங்களேன், அவங்களுக்கு வந்து அடிமை ஆயிடுவாங்க. புகழ்ச்சிக்கு அடிமை வந்து ராகு. அடிமையாகிறது மட்டும் இல்ல, அவங்க கிட்டேயும் தன்னுடைய சுயநலத்தை வந்து காமிப்பாங்க. சுயநலம்னா என்ன சார்? எனக்கு என்ன வேணுமோ அது உன்கிட்ட இருந்து நான் எடுத்துக்குவேன், அதுதான் சுயநலம். எனக்கு என்ன வேணுமோ நிச்சயமா அதை உன்கிட்ட இருந்து எடுத்துக்குவேன். அது கலாச்சார ரீதியா எதுவுமே பார்க்காது ராகு. அப்போ ஒருவருடைய ஜாதகத்துல கரெக்டா அந்த வயது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த வயசுல ராகு ஒற்றைப்படை பாவங்கள்ல இயக்குது. அதுவும் முக்கியமா நான் சொன்ன அந்த கிரகங்களினுடைய சாரத்துல இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப டேஞ்சர் சார். அப்போ உங்களுடைய பையனோட ஜாதகத்தையோ பொண்ணோட ஜாதகத்தையோ KP முறையில கணிச்சு பாருங்க. இந்த ஒரு அமைப்பு இருக்குன்னா நிச்சயமா அவங்கள வந்து நீங்க கண்காணிக்கணும் அப்படின்னு அர்த்தம். இல்லைன்னா நிச்சயமா அது உங்களுக்கு தான் பிரச்சனையில கொண்டு போய் முடியும். அப்ப அதே ராகு ஏதாவது ஒரு வகையில குருவோட சாரத்துல இருக்காரு அல்லது சூரியனோட சாரத்துல இருக்காரு அப்படின்னா அந்த இடத்துல இந்த கலாச்சார விதி மீறல் அப்படிங்கிறது சிறிதளவு தடுக்கப்படும் அப்படின்னு அர்த்தம். ஏன்னா குரு மற்றும் சூரியன் அப்படிங்கிறது கௌரவம் பார்க்கக்கூடிய கிரகம். குரு மற்றும் சூரியன் கௌரவம் பார்க்கக்கூடிய, ஸ்டேட்டஸ் பார்க்கக்கூடிய கிரகம். இப்ப அந்த இடத்துல அந்த கலாச்சார விதி மீறல் அப்படிங்கிறது நிச்சயமா தடுக்கப்படும். அது ஒரு வகையில நம்ம வந்து நம்பலாம். அப்ப ஒருவருக்கு ராகு திசை நடக்குது அப்படின்னா ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். ராகு எந்த நட்சத்திரத்தினுடைய சாரத்துல இருக்காரு, எந்த பாவங்களை இயக்குறாரு அப்படிங்கிறது நிச்சயமா பார்க்கணும். ஏன் அப்படின்னா ஒரு கிரகம் தன்னுடைய திசையில தன்னுடைய முழு வீரியத்தை காட்டியே தீரும். அப்ப ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு குணாதிசயம் இருக்கு. அந்த வகையில ராகுவோட குணாதிசயம் இதுதான், வேற்று மொழி, வேற்று கலாச்சாரம், வேற்று மதம். அதுக்கடுத்து பார்த்தோம்னா பேராசை, அதே மாதிரி சுயநலம், கலாச்சார விதி மீறல், இது பூராமே ராகுனுடைய ஒரு அமைப்பு. அப்ப இதெல்லாம் அந்த வயசுல வந்து ஒரு சில விஷயங்களுக்கு இப்ப சொல்றாங்க இல்லையா சார், என் பையன் வந்து வேற ஒரு ஜாதியில இருக்கக்கூடிய ஒரு பொண்ணை வந்து கல்யாணம் இது love பண்ணிட்டு இருக்கான் சார், நாங்க நிறைய சொல்லி பாக்குறோம் சார், அவன் கேட்கவே மாட்டேங்கிறான் சார், என்ன பண்றதுன்னே எங்களுக்கு தெரியல சார் அப்படின்னு நிறைய பெற்றோர்கள் வந்து சொல்றாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா இதுதான் விஷயம். ராகு வந்து அந்த அளவுக்கு வந்து வலிமையான ஒரு கிரகம், இதுதான் விஷயம். அப்ப உங்களுடைய பொண்ணோட ஜாதகத்திலையும் பையனோட ஜாதகத்திலையும் இந்த மாதிரியான விஷயத்துல ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க அப்படின்னு சொல்லி இந்த பதிவை வந்து முடிக்கிறேன். மேலும் உங்களுக்கு இந்த மாதிரியான சுவாரஸ்யமான பதிவை தொடர்ந்து கேட்டுக்கிட்டு வரணும்னா எங்களுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும், இந்த KP முறையை ஒரு கோர்ஸா படிக்கணும் அப்படின்னாலும் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல WhatsApp number இருக்கு, தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து பேசலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஸ்ரீமதே ராமானுஜாய.